அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இன்று உள்ளங்கையில் இந்த எண்ணை எழுதி பாருங்கள், பிறகு நடக்கும் அதிசயத்தை. இந்த வீடியோ பகுதியில் நான் கொடுக்கக்கூடிய விஷயம், நாங்கள் முயற்சி பண்ணி எங்களுக்கு நடந்த பிறகு அதை நான் உங்களுக்கு கொடுக்குறோம். எங்களுக்கு இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, எங்களுக்கு வர வேண்டிய பணம், அதாவது ஒருத்தவங்க கிட்ட நாங்கள் கொடுத்து அவங்களால அந்த பணத்தை கொடுக்க முடியாது, இப்போ அப்போ இப்போ அப்படின்னு இழுத்து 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 கிட்டத்தட்ட மூணு வருஷம் பக்கம் ஆயிருச்சு. கடைசியில் அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்த பிறகு கடைசியில் இந்த முறையை முயற்சி பண்ணோம். எங்களுக்கு வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்களுக்கு பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னும் முழுமையாக கொடுத்து முடிக்கல, பட் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ரொம்ப பெரிய விஷயமா எங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ கொடுக்கக்கூடிய விஷயம் நியாயமான கோரிக்கைக்கு மட்டும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் யாராவது ஏமாத்திட்டாங்க, இல்லை நீங்கள் யாருக்காவது கடனாக கொடுத்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கல, உங்களுடைய இடம் இல்லை உங்களோட ஏதாவது ஒன்று ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். பணத்துக்கு, பொருளுக்கு, இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் உயிரற்ற விஷயங்களுக்கு நீங்கள் இதை பயன்படுத்துறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே நடக்கும். சில பேருக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஏன் டிலே ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நம்பிக்கையின் சக்தியை பொறுத்து. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இது உங்களுக்கு நடக்கும். நம்ம எண்ணங்களுடைய சக்தி எந்த அளவுக்குங்கிறத நம்மளுடைய நம்பிக்கை தான் தீர்மானிக்கும். நீங்கள் முழு நம்பிக்கையோட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இது யார் பண்ணலாம் யார் பண்ணக்கூடாதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல யார் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். இதை நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்கு, ஏமாற்று வேலைகளுக்கு பயன்படுத்தாதீங்க, பயன் இல்லாமல் போயிடும். ரெண்டாவது, நீங்கள் பயங்கரமாக அசைவ உணவு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா இதை பயன்படுத்தாதீங்க. போதை வஸ்துக்கள் பயன்படுத்தினாலும் இதை பயன்படுத்தாதீங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க அப்படின்னாலும் பயன்படுத்தாதீங்க. மற்றபடி இதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வர வேண்டியது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது. அந்த காசு என்ன நடத்தாங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, என் சொத்தை ஏமாற்றிட்டாங்க, இந்த வீடு எங்களுக்கு வர வேண்டியது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுனா முயற்சி பண்ணுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் சின்ன பொருளாக இருக்கும், ஒரு லிமிட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிடைக்கும். சில விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு டிலே ஆகலாம். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோட பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இதற்கான பலனை பார்ப்பீங்க. முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறைக்குள்ளே தான் போய் பண்ணணும். பூஜை அறைக்கு உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா சாமி படம் இருக்கிற இடத்துல போய் பண்ணலாம். குளிச்சுக்கோங்க. உடல் மற்றும் மன சுத்தத்தோட உங்களுடைய சாமி படத்துக்கிட்ட போங்க. கண்களை மூடிக்கிட்டு உங்களுக்கு யார் எவ்வளவு பணம் தர வேண்டியது இருக்கோ அதைய மனதை ஒருநிலைப்படுத்தி வேண்ட ஆரம்பிங்க. எவ்வளவு பணம் அப்படின்னு வேண்டின பிறகு எனக்கு இவ்வளோ பணம் வர வேண்டியது இருக்குது, இவங்க என்னை இப்படி ஏமாத்திருக்காங்க, எனக்கு அந்த பணம் வேணும் அப்படின்னு வேண்டிட்டு நான் சொல்லக்கூடிய எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை நிற பேனாவால் உங்களுடைய உள்ளங்கையில் எழுதணும். அது என்ன என்னன்னா three one eight six one two five one eight seven one four. இதுதான் உங்களுக்கான எண். நான் பிக்சர்ல கூட காமிச்சிருக்கேன். இந்த எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பச்சை நிற பேனாவால் உங்களுடைய உள்ளங்கையில் அல்லது உங்களுடைய மணிக்கட்டில் இடது கையில் எழுதுங்க. இடது கை மணிக்கட்டு அல்லது இடது உள்ளங்கையில் ரெண்டுல ஏதோ ஒன்றில் எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா Om ஸ்ரீம் அப்படின்னு மட்டும் எழுதுங்க, போதும். இந்த வார்த்தையை எழுதிட்டு அதுக்கப்புறம் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு எவ்வளோ பணம் வர வேண்டும் அப்படிங்கிறத யோசிச்ச பிறகு எனக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு லட்ச ரூபா வர வேண்டியது இருக்குது, எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் வர வேண்டியது இருக்குது அப்படின்னு எவ்வளோ வேண்டுமோ அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வட்டி கணக்கு பண்ணி கேட்காதீங்க. முதல்ல உங்களோட அசலுக்கு முதல்ல வேண்டிக்கோங்க. அதனால் முழுமையாக அதை வேண்டின பிறகு அடுத்து நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா காலை மற்றும் மாலைன்னு ரெண்டு நேரமும் பண்ணுங்க முதல் நாள். அதன் பிறகு இதை காலை நேரமும் மாலை நேரமும் ஏதோ ஒரு நேரத்தில் எழுதிட்டே இருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பார்த்து என்ன ஏது அப்படின்னு கேட்டாங்கன்னா, இது சும்மா என் பையன் கிரிக்கெட்டா பொண்ணு கிரிக்கெட்டா இல்லை நான் சும்மா விளையாட்டு எழுதியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அவங்கக்கிட்ட இந்த பர்பஸ்க்காக தான் நான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் அவங்ககிட்ட சொல்ல வேண்டாம். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கேட்ட பணம் கிடைத்தாலுமே குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து ஒன்பது நாளைக்கு எழுதிக்கோங்க. அப்படி எழுதும்போது பண வரவு உங்கள் நே உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே இருக்கும். அதான் நான் கேட்ட பணம் எனக்கு கிடைச்சிருச்சுல, அப்புறம் ஏன் நான் எழுதணும் அப்படின்னு எழுதாமல் விட வேண்டாம். தொடர்ந்து எழுதுங்க. அப்போ தான் அந்த பணவரோட சக்தி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வரவும் ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகைனா கூரை பிச்சுக்கிட்டு கொட்டுறது கிடையாது. பணத்தை நம்ம அடைகிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.